தலைவரே, இந்த பெண்ணோட கையை பாருங்க அப்படின்றாரு. கையை பார்த்தா அவங்க என்ன பண்றாங்க, ரெட்டையில வந்து பச்சை குத்திருக்காங்க. அதாவது வேற யாராவது என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படியா சந்தோஷம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா தலைவருக்கு கோவம் வருது. அதாவது தமிழ்நாட்டில் எங்கேயுமே போட்டியிடாம அவர் போட்டியிட்ட முதல் தொகுதி அருப்புக்கோட்டை தான். makkal thilagam mgr என்ன பண்றாரு, வெற்றி வாகை சூடுகிறார். அருப்புக்கோட்டைக்கு போறாரு. எதற்காக? நன்றி அறிவிப்பு கூட்டம். கூட்டம் என்றால் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். தலைவர் பேசுறாரு. புரட்சி தலைவர் இவரை மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தலையில குல்லா போட்டுப்பாங்க, கண்ணாடி போட்டுப்பாங்க, வேலை மட்டும் வருவாங்க. அவங்க பார்க்கும்போது எல்லோருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. ஆனால் எல்லோரும் தலைவர் மாதிரி ஆக முடியுமா? ஆகவே முடியாது. ஆனால் அவங்களுக்கு தலைவர் மேலே தீரா பற்று பாசம் அதிகம். அந்த வகையில் ஒரு நபர் என்ன பண்ணாரு, தலைவர் மாதிரியே அந்த தொப்பி கண்ணாடிலாம் போட்டு வர்றாரு சென்னையில். அவரை பார்த்து மக்கள் சந்தோஷப்படுவாங்களாம். அந்த வகையில் ஒரு மாணவி என்ன பண்ணுறாங்க, அவர் பார்த்த உடனே தலைவர் மேலே அவங்களுக்கு பற்று பாசம் வந்துகிறது. அவங்களோட பெயர் சுந்தரி. தலைவர் படம்லாம் பார்க்குறாங்க. அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. அவங்களுக்கு அந்த நபர் மூலியமா கட்சியில ஒரு பொறுப்பு தராங்க. என்ன பொறுப்பு? சத்யா மகளிர் மன்றத்தில் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லை இல்லாம மகிழ்ச்சி. காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. அந்த நபர் மூலியமா தலைவர் பார்க்க போறாங்க. எங்க? ராமா அவர் வீட்டுக்கு. தலைவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறார் அந்த நபர். தலைவரே, இந்த பெண்ணோட கையை பாருங்க அப்படின்றாரு. கையை பார்த்தா அவங்க என்ன பண்றாங்க, ரெட்டையில வந்து பச்சை குத்திருக்காங்க. அதாவது வேற யாராவது என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படியா சந்தோஷம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா தலைவருக்கு கோவம் வருது. என்னம்மா இது, நீ ஒரு பெண், இப்படி பச்சை குத்தலாமா? ஆ, பிற்காலத்துல உங்களை யார் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு ஒரு தந்தை ஸ்தானத்தில் கோவப்படுகிறார். அந்த பெண்ணுக்கு இன்னும் தலைவர் மேல இன்னும் பற்று பாசம் வருகிறது. ஆஹா, இப்படி ஒரு தந்தை இப்படி ஒரு தலைவரை பார்த்ததே இல்லைன்னு. அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. நைன்டீன் செவன்டி செவன் தலைவர் என்ன பண்ணாரு, அருப்புக்கோட்டையில் போட்டியிருக்கிறார். அதன் பிற்பாடு அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, தலைவர் மேல இன்னும் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடிக்கொண்டே போகிறது. கட்சியில் வந்து பம்பர மாதிரி வேலை பார்க்குறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, அதாவது தமிழ்நாட்டில் எங்கேயுமே போட்டியிடாம அவர் போட்டியிட்ட முதல் தொகுதி அருப்புக்கோட்டை தான். வேட்புமனு தாக்கல் பண்றாரு. ஆனால் அந்த அருப்புக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா பஞ்சவர்ணம் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தான் சீட் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் தலைவர் போட்டுட்டு எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, அங்கே பேசுறாரு. அதன் பிற்பாடு என்ன ஆச்சு தெரியுமா? அவ்வளோ கூட்டம். makkal thilagam mgr என்ன பண்றாரு, வெற்றி வாகை சூடுகிறார். அருப்புக்கோட்டைக்கு போறாரு. எதற்காக? நன்றி அறிவிப்பு கூட்டம். கூட்டம் என்றால் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். தலைவர் பேசுறாரு.
இங்க பாருங்க, நீங்க மட்டும் இல்லை, ஏன் எதிர்கட்சியும் நினைக்கலாம், இந்த ராமச்சந்திரனுக்கு அருப்புக்கோட்டை பத்தி என்ன தெரியும், அந்த மக்களுடைய கவலை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு எவ்வளோ நினைக்கலாம். ஆனால் இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏனென்றால் உங்களுடைய முழுமையான அன்பை பெற்ற, அதாவது இங்கே இருக்கின்ற இந்த பஞ்சவர்ணம் கிட்ட இனிமேல் நீங்க உங்களுடைய குறைகளை சொல்லலாம், அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்ல எல்லோருடைய பார்வை பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சவர்ணம் அவங்க மேல விழுகிறது. அவங்களுக்கு கண்கள் வந்து நீரா பெருக்கெடுத்து ஓடுகிறது. தலைவர் சொல்றாரு, நான் இங்கே எம்எல்ஏ ஆகிட்டேன், ஆகவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக உங்களை வந்து பார்ப்பேன், உங்கள் குறைகளை தீர்த்து வைப்பேன், இனிமேல் என்னுடைய உருவத்தில் நீங்கள் பஞ்சவர்ணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வார்த்தையே வரலையா. அதாவது தலைவர் பொறுத்த வரைக்கும் நல்லவர்களை வல்லவர்களை எப்போதுமே அவர் வந்து கைவிடவே மாட்டார். அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். பஞ்சவர்ணம் அவங்களுக்கு வார்த்தையே வரலையா. அதன் பிற்பாடு அவங்களுக்கு இருந்த மதிப்பு மரியாதை கூடிக்கொண்டே போச்சாம். பார்த்தீர்களா மக்களே, இப்படி ஒரு சிஎம், இப்படி ஒரு கட்சி தலைவரை நீங்க பார்க்க முடியுமா? எந்த காலகட்டத்திலையும் பார்க்கவே முடியாது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேடையில் பேசும்போது கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். அதாவது நிறைய மேடைகள் தலைவர் பேசியிருப்பாரு. அறிஞர் அண்ணா தலைவர் இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது மட்டும்தான் அங்கே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேர் பேசி முடித்த பிற்பாடு வேற யார் பேசினாலும் அந்த அளவு கூட்டமே இருக்காது. ஏனென்றால் தலைவர் அண்ணா அவர்கள் பேசும்போது அவ்வளோ கருத்துக்கள் இருக்கும், மக்கள்கிட்ட உற்சாக வரவேற்பு இருக்கும். அதே மாதிரி puratchithalaivi amma அவங்க பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா பாமர மக்களுக்கும் புரிகின்ற வகையில் தெள்ள தெளிவாக அழகாக தமிழில் பேசுவாங்க. அவங்கள மாதிரி பேச முடியுமா? பேசவே முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா puratchithalaivi amma மாதிரி தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி பேசவே முடியாது. ஏன்னா எப்பவுமே அரசியலில் பெண் ஆளுமையில் அவங்க தான் ஃபஸ்ட்டு, மற்றவங்களாம் நெக்ஸ்ட்டு. சரியா?